Hi all, Bigg Boss Malayalam update போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது உங்கள் கூட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். மலையாளம் பிக் பாஸில் கண்டென்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை கிளப்பிட்டு வருவாங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே. போன வாரம் நடந்த பிரச்சனைகள் ஒன்றா ரெண்டா அத்தனை பிரச்சனைகள் இருக்குது. இதில் வேறு 5 வைல்டு கார்டு வந்திருக்கு மலையாளம் பிக் பாஸ்க்கு. சரி, போன வாரம் நடந்த மெயினான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுமோல் இருக்காங்க இல்லையா? ஸோ அனுமோல் தான் வந்து இப்போ லீடிங்கில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து இப்போ நம்பர் 1 ஓட்டிங்லேயே இருக்காங்க. அனுமோல் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க ஜிசேலுக்கும் ஆரியனுக்கும் எதிராக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுமோல் சொல்றாங்க ஜிசேனும் ஆரியனும் ஒன்னா தான் படுத்து தூங்குறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ஸ்டாண்டர்ட் குறையிற மாதிரி சில ஆக்டுகள் வந்து இந்த ஜிசேன் அண்ட் ஆரியல் பண்றாங்க. ஸோ அவங்க வந்து கிஸ் பண்றது நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு அனுமோல் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருந்தாங்க. இது தொடர்ந்து ஹவுஸ்ல பெரிய பூகம்பமே வெடிச்சிடுச்சு. ஆரியன் வந்து அனுமோலை அடிக்க போனாரு. ஸோ பெரிய ஒரு சண்டை கிரியேட் ஆயிடுச்சு. இந்த பிரச்சனை வந்து இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே நடந்த பிரச்சனை. ஸோ பிக் பாஸ் இதுக்கு எதுவுமே வந்து ரிப்ளை கொடுக்கல. சரி, மோகன்லால் வரும்போது பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு சைலண்டாக இருந்துட்டாங்க. அனுமோல் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னதை தவிர அவங்க எப்படி படுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு டெமோ வர காமிச்சு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நூரா, ஆதிலா, அப்புறம் புதுசாக வந்த வைல்ட் கார்டு மஸ்தானி இவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி படுத்து தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ லிவிங் ரூம்லேயே வந்து பெட்ஷீட்லாம் எடுத்துன்னு வந்து இப்போ அனுமோலும் அதே மாதிரி மஸ்தானியும் வந்து அனுமோல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆரியன் ஜிசேல் பெட் இருக்கு இல்லையா, ஸோ அனுமோலோட பெட்ல இருந்து பார்த்தா ஆரியன் ஜிசேல் பெட்டு க்ளீனாக தெரியும், அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், நான் வந்து பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு அனுமோல் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியாச்சா.
டெமோ காமிக்கிறாங்க.
ஸோ இதுக்கு வந்து ஒரு பெரிய சண்டை. அதுக்கப்புறமேட்டு இந்த வாரம் மோகன்லால் வந்துட்டார். வீக்கெண்டில் வந்து சாட்டர்டே எபிசோட்ல அனுவை மோகன்லால் செம்ம ரோஸ்ட் பண்ணிட்டாங்க. நீ என்ன பார்த்த, உனக்கு வந்து வெக்கமா இல்லை, நீ ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஷோவில் இருக்க, இந்த மாதிரி ஒரு ஷோவில் நீ வந்து எப்படி இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம், ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகள் வந்து அனுமோலை வந்து கேட்குறாரு. இதுக்கு வந்து அனுமோல் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இல்லை நான் பார்த்தேன் லாலேட்டா, எனக்கு வந்து என்னோட பெட்டில் படுத்தா தெரியும் அங்கே என்னெல்லாம் நடக்குது. திருப்பியும் வந்து மோகன்லால் செம்ம ஃபயராக கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அது எப்படி நீ கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம், நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம் போன வாரம் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு, எங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம், இவ்வளோ கேமராவில் தெரியாத ஒரு விஷயம் உனக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சுதான் அப்படின்னு மோகன்லால் வந்து கொஸ்டின் கேட்குறாரு. ஸோ இதுக்கு வந்து அனுமோல் திருப்பி திருப்பி அதே பதில் தான் சொல்கிறாங்க, இல்லை நான் பார்த்தேன் நான் பார்த்தேன். இதை கேட்ட மோகன்லால் செம்ம டென்ஷன் ஆகி, உன்னை வந்து என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே புரியல, இது எல்லாருமே வந்து பார்க்குற ஒரு ஷோ, இந்த மாதிரி ஒரு ஷோவில் இப்படிலாம் நடக்கும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அனுவை தான் வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு மற்ற ஹவுஸ்மேட்ஸ்கிட்டே வந்து அனுமோல் சொன்ன விஷயம் சரியா தப்பா இல்லை கரெக்டான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லா ஹவுஸ்மேட்ஸும் அனு இல்லைன்னா அனுவுக்கு வந்து எகென்ஸ்டாக தான் வந்து சொல்கிறாங்க. அனீஷ் மட்டும்தான் வந்து எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோகன்லால் அண்ட் டீம் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து கேட்கும் போதும் அனு வந்து அவங்களுடைய கருத்துலேருந்து சேஞ்ச் ஆகவே இல்லை, இல்லை நான் பார்த்தேன் அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து சொல்கிறாங்க. அனுவோட இந்த ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து கேட்கும்போது ஆரியன் வந்து மோகன்லால் முன்னாடியே வந்து மிரட்டுறாரு. இப்போவாது கொஞ்சமாக மனசாட்சி வந்து பேசு, நீ வந்து தயவு செஞ்சு உண்மையை சொல்லு, நீ எதுக்கு பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஆரியன் மிரட்டுறாரு. அப்போ கூட அனு வந்து அவங்களுடைய கருத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ இந்த ஹவுஸில் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட அனுவுக்கு வந்து எதிராக தான் நிற்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தும் கூட அனு வந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இதை பார்த்துட்டு வெளியே இருக்கிற அனுவோட ஃபேன்ஸ் ஆடியன்ஸ்லாம் வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அனு சொன்னது 100% கரெக்டு, ஏன்னா ஆரியனோடையும் அதே மாதிரி ஜிசேலோடையும் ஆட்டிடியூட் பார்த்தாலே தெரியும், ஸோ அனு சொன்னதில் தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அனுவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஹேட்டர்ஸும் இருக்குது, பட் இருந்தாலும் மோஸ்ட்லி வந்து அனுவுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. நேற்று எபிசோடு முடிஞ்ச உடனே என்ன கமெண்ட்ஸ் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பேசுகிறீங்க இல்லையா மோகன்லால் சார், அப்போ நீங்கள் ஏன் வந்து அனுவுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கல? ஆமாம், நேற்று எபிசோடில் வந்து அனுவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செப்பரேட்டாக பனிஷ்மெண்ட் கொடுக்கல. அதுக்கு எல்லா ஹவுஸ்மேட்ஸோட பேர் எழுதி குலுக்கி ஒவ்வொரு பேராக எடுத்தாங்க. ஸோ யாரோட பேர் வருதோ அவங்களுடைய ட்ரெஸ் வந்து வாஷ் பண்ணி கொடுக்கணும். இந்த விஷயத்தில் நீங்கள் எல்லாருமே வந்து சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் வந்து எல்லாருக்குமே வந்து வாஷிங் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாரும் இல்லாத விஷயம் நடந்துடுச்சுன்னா கண்டிப்பாக பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அட்லீஸ்ட் அனுமோலை வந்து டைரக்ட் எவிக்ஷனில் போட்டிருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் பண்ணாமல் எல்லாருக்குமே வந்து காமனாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்து தான் வந்து ஆடியன்ஸ் சொல்கிறாங்க, அப்போது மோகன்லால் அண்ட் டீம் இல்லைன்னா அந்த பிக் பாஸ் டீமே வந்து மறைக்குது. உண்மையை சொன்னால் கண்டிப்பாக இந்த ஷோவோட கிரெடிபிலிட்டி தான் போவோம். ஸோ எல்லாருமே வந்து நம்பி பார்க்குற ஒரு ஷோ, இதில் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்குது. இந்த பிரச்சனையும் வந்து பெருசாகக்கூடாது, அதே மாதிரி அனுமோலையும் ரோஸ்ட் பண்ணணும், அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு எண்டு வரும். ஸோ அதுக்காக தான் வந்து இப்படி பூசி மொழுகுறாங்கன்னு சொல்லிட்டு நான் இல்லை எல்லாருமே வந்து இதுதான் சொல்கிறாங்க. அனு சொன்னது கரெக்டு தான் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பிக் பாஸில் இந்த மாதிரி ஒரு சிங்கக்குட்டி இருக்கா, அனுமோல் மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. ஸோ நிறைய ஹேட்டர்ஸ் இருந்த அனுமோலுக்கு இப்போ நிறைய பேர் வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி அனு தான் வந்து ஓட்டிங்லேயே வந்து நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு அப்புறமேட்டு இன்னும் இந்த அனுவை பற்றி நிறைய பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு மக்களே. ஸோ எனிவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.